ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸ் வளரணுமா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபமாக எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு அண்ணனோட புறா லாஃப்ட்டை தான் நான் விசிட் பண்ண போயிருந்தேன். ஸோ அங்கே விசிட் பண்ணி நான் சின்னதாக வீடியோ எடுத்திருக்கேன். அங்கே பார்த்ததில் நமக்கு பிடிச்ச ஒரு ஜோடியை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அது என்ன வகையான புறா, என்ன ஜோடி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அவர் வீட்டில் என்ன வகையான புறாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அவர் வீட்டில் மயில் புறாவோட பண்ணை தான் வச்சுருக்காரு. ஆக்சுவலாக மயில் புறா வந்து ஆசைக்கு ஒன்று ரெண்டுமா வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த என்ன அந்த அண்ணனா ஆறு ஜோடி மயில் புறா, அதாவது ப்ரீடிங் பேர் வந்து ஆறு ஜோடி ப்ரீடிங் பேர் வச்சுருக்காரு. அது போக ஒரு நாலஞ்சு ஜோடி பட்டாவை வச்சுருக்காரு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதோட அந்த புறாவோட ஜஸ்ட்டு நெஞ்சு, அதாவது ஒரு பெரிய பெரிய சைஸ் புறாவை புறாவாக இருந்தது. மயில் புறா சித்து புறாவாக இல்லாமல் நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நாலு கல்லி பட்டா தான், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வால் வந்து வால் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கணும். ஸோ இந்த ஃபீமேலு இந்த ஃபீமேலுக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு எண்ணிக்கைக்கு மேலே இருந்துச்சு. முப்பத்தி நாலு முப்பத்தாறு வரைக்கும் இருந்துச்சு. அப்படி இருந்துச்சுன்னா புறா பார்க்குறதுக்கு நல்லா விசிறியாக அழகாகவும் இருக்கும். அது மாதிரி கழுத்தோட கசிவும் சரி, வால் வந்து தலை தலையில் முட்டிக்கிட்டு இருக்கிற சைஸும் சரி, எல்லாமே நல்லா இருந்தது. இந்த பார்த்தீங்களா, அதை அந்த ஆண் அந்த சைடில் இருக்குல்ல, அந்த ஆண் தான் நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்க ஆண். பியூர் ஒயிட் கலரில் ஆண் எடுத்து வந்திருக்கோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப எல்லாமே பிடிச்சிருந்துச்சி பார்க்குறதுக்கு. விலை கொஞ்சம் அதிகமாக தான் சொன்னார், ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார் ஒரு ஜோடி. ஓகே பரவாயில்ல, அந்த புறாக்கோட அழகுக்கு அவ்வளோ ஒர்த்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் எட்டு வந்துட்டேன். ஸோ இது அவர்கிட்ட இருக்கிற ஒரு ப்ரீடிங் பேரு. ஆல்ரெடி இது ஒரு நாலஞ்சு தடவை வந்து முட்டை வச்சுருக்க பேர் இது. இதுலேருந்து இறங்கின குஞ்சுகள் தான் நம்ம அங்கே பறக்க விட்டுருக்காரு. கீழே இருக்கிறதுமே வந்து ஒரு ப்ரீடிங் பேர் தான். இந்த ஃபீமேல், இது வந்து ஃபீமேலு, மறுபடியும் ரீகலி ஆகிக்கிட்டு இருக்க ஃபீமேல். அதை பிடிச்சி காமிச்சார் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த காலில் இருக்கிற பாம்ஸ் அவ்வளோ தூரத்துக்கு விரிஞ்சிருந்துச்சு. அந்த பாம்ஸ் அவர் வெட்டி விட்டுருக்காரு. அங்கே இருக்கிற பட்டாக்கெல்லாம் அவ்வளோ பாம்ஸ் நல்லா கால் ஃபுல்லாக நல்லா சைஸுக்காக விரிஞ்சிருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல சைஸ் புறா வந்து நம்ம நல்ல ஒரு லைனேஜ் புறாவாக எடுக்கும்போது நம்ம வீட்டில் இறங்குற குஞ்சுகளும் ஒரு நல்ல லைனேஜில் வரும். அதுக்காகத்தான் சொன்ன ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ என்னோடய ஆணு, அந்த ஆணுக்கு உண்டான காலில் இருக்கிற பாம்ஸை பாருங்கள், ரெக்கையோட விரிப்பை பாருங்கள். ரெக்கை வந்து வால் வந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருந்துச்சு. ரெக்கை வந்து இப்போ தான் அது ஒம்பது கல்லி ஆனா மேல் வந்து இது இது ஆல்ரெடி ஒரு அதோட பிறந்த தங்கச்சியோட ஜோடி சேர்ந்துருந்தது. ஒரே லைனேஜ் வேண்டாம் அப்படின்னு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து நம்ம வேறு ஒரு லைனேஜில் இறங்கின ஃபீமேல் எட்டு வந்திருக்கோம் இதுக்கு ஜோடியாக. இது ரெண்டுமே இப்போ தான் ஜோடி ஆகுது. ஸோ இப்போ நான் இனிமேல் தான் நம்ம வீட்டில் வந்து தான் இனிமேல் தான் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும். இந்த மாதிரி பட்டா ஃபீமேல் எட்டு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பட்டா ஆணோட சேர்க்கும்போது நம்ம வீட்டிலேருந்து நம்ம வீட்டில் அவங்களோட ஆயுஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஒரு ரெண்டு வருஷம் வரக்கூடிய புறா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் அது வந்து நம்ம வீட்டில் இருந்து வளர்கிறதுக்கு உண்டான, எந்த நோய்வாய்ப்படாமல் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலேயே வளர்கிறதுக்கு உண்டான இது இருக்கும். ஸோ ஒரு நாலு வருஷம் நம்ம வீட்டில் ஒரு புறா இருக்கும்போது அது நமக்கு வளர்க்குற நமக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு இது ம மனநிலையை தரும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி ப மேக்ஸிமம் எடுக்கிறது குஞ்சியாவோ அல்லது பட்டாவோ நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வளர்க்கணும். நான் ஆல்ரெடி வந்து மயில் புறா வளர்த்துருக்கேன். ஆக்சுவலாக என்னோடய மேரேஜுக்கு முன்னாடி வளர்த்துருக்கேன். இப்போ ரெண்டாவது வளர்த்துட்ருக்கேன். ஸோ இதை பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.